தத்புருஷாயத்மகே பக்ரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்யா யஷ ஷோமாய மங்களாய புத யஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாஷி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி நவமி காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு தசமி நட்சத்திரம் பூரட்டாதி அதிகாலை நான்கு மணி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு உத்திரட்டாதி நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரம் பூஷம் வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்று விதி எண் ஆறு பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேச ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நாள் அதாவது நண்பர்கள் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடிய சொந்தங்கள் மூலமாக மன நிறைவு கிடைக்கக்கூடிய புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய ஏற்கனவே தொழில் துறையில் உள்ளவங்க எழில் குஞ்சும் ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உதயமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபத்தை குறைத்தால் மரியாதை போய்விடும் அதிகப்படுத்தினால் மதிப்பே போய்விடும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க சிங்கப்பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்யம் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவுதான் பிராபலங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த எல்லாம் தகர்த்தெறிந்து உடை தெரிந்து மிகப்பெரிய பிரபல்யங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாளில் ஆரம்பமாகும் நமக்கு எதிர்காலம் இருக்குதா நாமளும் நிம்மதியாக வாழ முடியுமா உலகத்தில் எல்லோருமே நல்லா இருந்துகிட்டு இருக்கிறாங்க நாம் மட்டும்தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு கட கடந்த காலங்களில் நொந்து உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை சந்திக்கக்கூடிய மற்றவங்க முன்னாடி பெருமையாக அருமையான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதிகள் உருவாகும் கண்ணாடி சம்மந்தப்பட்ட இந்த கண்ணு கண்ணாடின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி கண்ணாடி விற்பனையில் உள்ளவங்க உங்களுடைய தொழில் துறையில் முன்னாடி வரக்கூடிய முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன் வீட்டு கதவு என்றாலும் தட்டினால் தான் திறக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஆசைப்பட்டு ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிச்சு அதில் வந்து நல்ல முறையில் வருமானம் கிடைக்காம வாடகை கொடுக்க முடியாமல் ஆள் சம்பளம் கொடுக்க முடியாமல் தேவையில்லாமல் கடனை வாங்கி நஷ்டப்பட்ட உங்களுக்கு கஷ்டப்பட்ட உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதாவது கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்தில் நஷ்டப்பட்டீங்களோ அந்த நஷ்டப்பட்டதெல்லாம் அதிர்ஷ்டமாக திரும்ப வரக்கூடிய இழந்த செல்வம் மட்டுமல்ல இழந்த கௌரவங்களும் திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் செய்த பயிற்சியின் மதிப்பு குறையாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக கடகராசியை சார்ந்தவர்களுக்கு ஷாபங்கள் விலகக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் நேர்மையை மட்டுமே நேசித்து வரும் தேவையில்லாத கோபங்கள் தேவையில்லாத தாபங்கள் தேவையில்லாத சாபங்கள் சாபங்கள்லே அவை அனைத்துமே விலகக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு இந்த நல்ல உருவாகும் எவ்வளவோ கெட்டவங்கெல்லாம் பிழைக்கிற இந்த உலகத்தில் நல்லவங்க பிழைக்க முடியாதா அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கக்கூடிய கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக நல்லவர்களாகிய நீங்கள் நல்ல முறையில் பிழைக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாளில் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீங்கள் யாராக பிறந்திருந்தாலும் உங்கள் குடும்பத்திற்கு வேறாக இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அண்ணாமலையா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சார்ந்தவர்களுக்கு மன நிறைவு பெருகக்கூடிய நாள் அதாவது தேவையான தேவையான பணம் இருந்தாலும் நிதி கிடைச்சாலும் மனசுக்கு நிம்மதி வேணும் இல்லையா அந்த நிதியோடு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஆரம்பமாகுது தன்னடக்கமான செயல்கள் மூலமாக தன வரவுகளை வந்து மிகுதிப்படுத்திக்க முடியும் நீண்ட கால கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் ஒரு சில பேருக்கு அமையும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் உலகில் விலை மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல நம்மோடு இருப்பவர்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மராசியை சேர்ந்தவங்க தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் ஆரம்பமாகுது வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும் இந்த பிளம்பிங் தொழில் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரிஷியன் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருப்பீங்க இல்லையா அந்த மாதிரி தொழில் அல்லது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய நன்மையான சூழல் உருவாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் வந்தாலும் சில வாய்ப்பு களை வாழ்க்கை தீர்மானிக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கண்ணிராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள் அதாவது நான்காம் அதிபதியும் சப்தமஸ்தான அதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால நன்மையான விஷயங்களை உண்மையாக சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது சின்ன சின்ன டீ காபி வியாபாரம் செய்கிறவங்க அல்லது சின்ன சின்ன பேக்கரி வச்சுக்கிறவங்க இனிப்பு கார வகையில் உற்பத்தி செய்து விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசுபன லாபங்கள் அதிகரிக்கும் மிகுந்த இன்றைய நாளில் ஊமையாகவே இருந்துவிட்டால் ஊனமாக்கி விடுவார்கள் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பிரபஞ்ச கடவுளை வழிபாடு செய்வது நல்லது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பக்குவம் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது பக்குவமான வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய சிக்கல் இல்லாமல் ஒரு சில சீரான சிறப்புக்கள் சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது சாதாரணமாக ஆட்டோ ஓட்டுநர் இருப்பாங்க இல்லையா அதாவது ஆட்டோ டிரைவராக உள்ளவங்க வாடகைக்கு ஆட்டோ எடுத்து சரியான சவாரி கிடைக்காம நமக்கு வந்து வாடகை கட்ட முடியல அப்படின்னு கவலைப்பட்டுருப்பேங்க இல்லையா அந்த மாதிரி அடிமட்ட நிலையில் உள்ளவங்க கூட சொந்த வாகனம் அதாவது சொந்த ஆட்டோ வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் அதிகரிக்கும் அல்லது அதற்காக திட்டங்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த நாளில் வேஷத்துக்கு கிடைக்கும் மதிப்பு கூட சில நேரங்களில் பாசத்துக்கு கிடைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நாள் கடந்த காலங்களில் எவ்வளவு கோயிலுக்கு நீங்கள் எத்தனை பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்களோ எவ்வளவு வேண்டுதல் வச்சிங்களோ அவை அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஆயத்தம் இந்த நாளில் அதிகமாகும் குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும் பொதுவாகவே பிள்ளைகளுடைய கல்விக்காக வாங்கிய கடன் வந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் பணத்தை சேர்ப்பதிலும் பாசத்தை காட்டுவதிலும் பக்குவத்தை கடைப்பிடிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசிராசியை சேர்ந்தவங்க விகட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது மறுப்பே இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மகத்தான சூழல் உருவாகும் சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும் கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணங்கள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் டிக்டாக் மோகத்தை விட டிப்டாப் வாழ்க்கைக்கு முயற்சி செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பராசக்தி தேவியை வழிபாடு செய்வது நல்லது கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சி பெருகக்கூடிய நாள் அதாவது குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய தொழில் ரீதியான வகையில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய சகோதர சகோதரி வகையில் ஒற்றுமை பெருகக்கூடிய இன்னும் சொல்லப்போனால் சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்தி கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல்கள் உருவாகும் சின்ன சின்ன அதாவது கட்டுடல் இருக்கும் பொழுது காலம் இருக்கும் பொழுது நல்ல திடகாத்திரமான தொழில் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள் வயசானதுக்கப்புறம் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது வேலைக்கு போகணும்னு நினைப்பீங்க இல்லையா அந்த மாதிரி இருக்கிற வேலையில் வா வான் சம்மந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு வரவுகள் கிடைக்கக்கூடிய மதிப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முன்னேற்றமான வாழ்க்கையை விட முன் உதாரணமான வாழ்க்கைக்கு முயற்சி செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசையை சேர்ந்தவங்க கோயமுத்தூர் கோணியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய கனிவான பேச்சுகள் மூலமாக காரிகத்தில் வெற்றி காணக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்களோடு கூடிய வருமானங்களை சம்பாதிக்க முடியும் நெசவு தொழிலில் உள்ளவர்களுக்கு நேர்த்தியான வருமானங்கள் பூர்த்தியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விட்டு கொடுப்பதிலும் விட்டு விடுவதிலும் நிம்மதி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு இருக்கும் மீனராசியை சேர்ந்தவங்க ஜோதிலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணைய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தேழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதி நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்ட சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் రాజ్యయోగం డాక్టర్ కే రామ్